காலபுருஷனுக்கு சத்துரு, காலபுருஷனுக்கு விரோதம், காலபுருஷனுக்கு பகை. அப்ப எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? ரொம்ப கவனமா. ஏற்கனவே குரு இப்பதான் போயிருக்காரு, ஏற்கனவே சனி உங்களை பாக்குறாரு, கண்டகச்சனி. அதே சமயத்துல புதன் உங்களுக்கு எங்க இருக்காரு? உங்க ஆட்சி பற்றி ஆட்சி பலத்துல இருக்காரு. அப்ப நவாம்சத்தையும் ராசி கட்டத்தையும் பார்த்துக்காங்க. நவாம்சம் ராசி கட்டத்தை கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கும். கன்னிராசியை பொறுத்தவரையில கொடுக்கல் வாங்கல மட்டும் கவனமா இருக்கும். கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமா இருக்கும். வேற பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தசா புத்தியை பார்த்துக்கோங்க. உங்க ராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்று உங்களுக்கு பத்துல இருக்கார். உங்க ராசிக்கு பத்துல இருக்கார். அப்ப கல்வி சம்பந்தப்பட்டது, ஏஜென்சி சம்பந்தப்பட்டது, இம்போர்ட் சம்பந்தப்பட்டது, எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்டது, அந்த தொழிலாளர்களுக்கு சம்பந்தப்பட்டது, அந்த சூப்பர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது, ஏஜென்சி சம்பந்த, வெளிநாடு வெளிநாடு மேரின் கப்பல், முழுக்க முழுக்க கப்பல் போக்குவரத்து எல்லாமே நீங்க பார்த்துக்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த தொழில், இது சம்பந்தப்பட்ட தொழில், இது சம்பந்தப்பட்ட தொழில் போனா தான் உங்களுக்கு ஒரு நல்ல படிப்பினையும் நல்ல ஒரு லாபத்தையும் கொடுக்கக்கூடியது கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாசத்துல மிக சிறப்பாக அமையும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. அதே சமயத்துல உங்களுடைய ராசிநாதன் கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய இனிமேல் வரக்கூடிய பதிமூணு ஏழு வரையும் நல்ல மகத்தா இருந்தது. கண்டகச்சின்னு பயப்படாதீங்க சார். உங்களுக்கு கண்டகச்சின்னா அடுத்து வரத்தானே சார் செய்யும், அடுத்து துலாமுக்கு வரத்தானே செய்யும், எல்லாத்துக்கும் எல்லா நிலைமையிலும் வரத்தான் செய்யும். கீழே இருக்கக்கூடிய கொழுத்து, அதாவது என்ன சொல்றது, கீழே இருக்கக்கூடிய அந்த கொழுத்து, அது கொழுந்து, கொழுந்துன்னா அந்த கொழுத்து ஓலை, அது பழுத்து ஓலையை மாறும்ல, அப்போ கீழே விழுகத்தான் செய்யும் இல்லையா? அதே மாதிரிதான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையை மாறி சீக்வன்ஸை மாறி மாறி வரத்தான் செய்யும். அந்த அளவுக்கு வரும்போது கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க, நண்பர்கள்ட்ட கவனமா இருங்க, ரொம்ப கணவன் கணவன்மாரை எச்சரிக்கையா இருங்க. இந்த பார்ட்னர்ஷிப் எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கோங்க. தயவு செய்து பார்ட்னர்ஷிப் எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கோங்க. வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுங்க, வெளிநாட்டுக்கு போங்க. தசா பத்தி பார்த்துட்டு நாட்டுல மற்றதை ஆரம்பிங்க. ஏற்கனவே உங்களுக்கு கடந்த இருபத்தி நாலுல குரு பலம் நிறைய இருந்துச்சு. அப்பவே நாங்க எல்லாம் சொல்லியிருக்கிறோம், ஏதாவது ஒண்ணு ஆரம்பிங்க, எந்த தொழில் உங்க தான் உங்க ராசிக்கேற்ற தொழிலை ஆரம்பிங்கன்னு தான் நாங்க சொல்லியிருக்கிறோம். அப்படிப்பட்ட தொழிலை செஞ்சுட்டு வந்தா இன்னமும் உங்களுக்கு எந்த குறையும் வராது. கன்னிராசி நேயர்கள் கண்ணீர் விட்ட காலம் போய் இப்ப கனிவு கனிந்த நேரமாக வருகின்றது. கனிந்த நேரமாக, கனி பழம் இல்லைங்களா? அப்ப கனிவு போல உங்களுக்கு நிச்சயமாக இந்த இந்த மாசத்துல பதிமூணு ஏழு வரையும் நல்லா இருப்பீங்க, சிறப்பா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். என்ன வழிபாடு பண்ணணும்? நிச்சயமாக கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு இந்த மாசம் சக்கரத்தார் வழிபாடு. அப்ப சக்கரத்தார் வழிபாடு நல்லா பண்ணுங்க. உப்பிலியப்பன் கோயிலுக்கு போங்க, பெருமாள் நூத்தி எட்டு வைணவ தலங்களை பாருங்க, ரங்கநாதர் கோயில போறங்க, ரங்கநாதர் கோயில் போங்க. நம்ம மன்னார்குடி செங்கமலா நாச்சியார் அங்கேயே போறீங்க. சென்னையில தானே எல்லாம் நிறைய இருக்கிறீங்க. என்னை பெற்ற தாயார் சமேதரக்கூடிய பெருமாள் பக்தவச்சலம், பக்தவச்சலம் அவரை பாருங்க. கண்டிப்பாக பிரதர்சனம் பாருங்க. பதினாறு சுத்து பிரதர்சனம் போங்க, ஆறு நெய் தீபம் ஏத்துங்க. கன்னிராசி நேயர்களுக்கு கசப்பான காலங்கள் போய் கனிவான காலமாக மாறும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.